Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தா பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தங்கத்தோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு இதுக்கு முன்னாடி கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்தது. நம்ம வந்து சனிக்கிழமை எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே நடந்திருந்தது. இப்போ வந்துட்டு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு டவுன்ஃபால் இருக்குங்க. நல்ல ஒரு இறக்கம் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னு சொல்லி பார்த்தாங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் வந்து வார் நடக்கலைன்னு, அது முதல்ல வாரே கிடையாது. நம்ம வந்து அவங்க செஞ்சதுக்கு வந்து நம்ம பதிலடி கொடுத்தோம், அவ்வளோதான். அவங்க வந்து திரும்பி தாக்குதல் நடத்துனாங்க, திரும்பி நம்ம வந்து பதிலடி கொடுத்தோம். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நம்ம போர் நிறுத்தம் அப்படிங்கிற மாதிரி, நாங்கள் வந்து தாக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அதனால வந்துட்டு அந்த ஒரு உடன்பாடுனால என்ன ஆகும்னா நம்ம கோ இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங் ஆகும். அங்கே வர மாதிரி இருக்கு சூழ்நிலையில அப்படின்னு உடனே இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காச்சு. இப்போ வந்துட்டு அந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம் வந்தோடனே இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சனி வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து முடியும் போது எண்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தி ரெண்டு காசு இருந்த கோல்டு இந்திய ரூபாயோட மதிப்பு இன்னைக்கு வந்துட்டு எண்பத்தி நாலு ரூபா அறுபத்தி ஆறு காசு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கு. இதுவும் ஒரு ஸ்டா நல்ல ஒரு விஷயம் தான். எப்படின்னு சொல்லலாம், கோல்டுக்கு கோல்டு வந்து யூஎஸ் டாலர்ஸ்லையும் வந்து இறங்கியிருக்கு. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்புலையும் இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங்காக இருக்கு. அதனால என்ன ஆகும்னா இப்போ வந்துட்டு நமக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இறங்குறதுக்கு சான்சஸ் வந்து நிறையா இருக்குது. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபாயிலிருந்து இரநூத்தி பத்து ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஒரு கிராமுக்கு. ஏற்கனவே ப்ரைஸ் வந்து ரேஞ்ச் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, இன்னைக்கு வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் டு எட்டாயிரத்தி எட்நூற்றி முப்பது அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கோல்டோட ப்ரைஸில் இன்னைக்கு ஒரு டவுன்ஃபால் இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி தொடர்ந்து வந்து இறங்குமான்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு கேட்கறதுக்கு என்னன்னா you dollars வந்துட்டு மூவாயிரத்தி இரநூறு டாலரை வந்து கட் பண்ணி ட்ரேட் ஆக ஆரம்பிச்சா தொடர்ந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து நடுவில் இருக்குது மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. அது வந்து ஃபர்தராக வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்துட்டு மூவாயிரத்தி இரநூத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. ஓகேங்களா? இது வந்து நானூறை கட் பண்ணி மேலே போச்சுன்னா மேலே போகலாம். ஆனால் வந்துட்டு ஏற்கனவே இருக்க ப்ரீவியஸ் ஹை வந்துட்டு மூவாயிரத்தி ஐநூறு, அந்த மூவாயிரத்தி ஐநூறு கட் பண்ணால் திரும்பி மேலே ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? இது ஃபர்தராக கண்டினியூ ஆகணும்னா மூவாயிரத்தி இரநூறு டாலர்களை வந்து கட் பண்ணி ட்ரேட் ஆக ஆரம்பிக்கணும். ஒரு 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 மணி நேரமோ இல்லை வந்துட்டு ஒரு நாள் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா திரும்பி ஃபர்தராக வந்துட்டு மூவாயிரம் டாலர் வரைக்கும் போகிறதுக்கான சான்ஸ் தான் இருக்குது. போய்விடும்லாம் நான் சொல்லலை. கட் ஆச்சுன்னா இது ஒரு இது வந்து நடக்கும். மூவாயிரத்தி நூற்றி எண்பது கீழே போய் ட்ரேட் ஆக ஆரம்பிக்கணும். அப்படி ஆனிச்சுன்னா இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்போ வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஆனால் ஃபர்தராக வந்துட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? ட்ரெண்டெல்லாம் வந்து மாறினுச்சுன்னா ட்ரம்ப் தலைவர் வந்துட்டு ஜூன் நாலாம் தேதி நம்ம மாதிரி ஒரு மீட்டிங் வச்சிருக்காப்புல. அப்போ வந்து டேரிஃபை பற்றி பேசுவேன்னு சொல்லியிருக்காரு. இதில் வந்துட்டு லண்டனுக்கு மட்டும் வந்து டேரிஃப் வந்து கிடையாதுன்னு நினைக்கிறேன். யூகே லண்டன் அவங்களுக்கு மட்டும் டேரிஃப் வந்து டென் பர்சன்டேஜ் பேசிக் டேரிஃப் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால டாடா மோட்டருக்கு வந்துட்டு அங்கேயும் வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குது. அதனால அங்கேருந்து மேனுஃபேக்சர் பண்ணி அப்படியே எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க. அதனால அவங்களுக்கு டாடா மோட்டருக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்குது. இது மாதிரி வந்துட்டு எந்தெந்த நாட்டுக்கு வந்து வைவர் கொடுக்குறாங்க, அதில் விதி விலக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அந்தந்த நாடுகளில் இருந்துட்டு அவங்கவுங்க மேனுஃபேக்சரிங் யூனிட் இருந்ததுன்னா அங்கேருந்து வந்து அனுப்ப ஆரம்பிப்பாங்க. பார்ப்போம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத. அதனால வந்துட்டு ஒவ்வொருத்தங்களும் ப்ளஸ் நடக்கும். அதே மாதிரி இல்லை எல்லாருக்கும் ஒரே மாதிரி டேரிஃப் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லிட்டாருன்னா மார்க்கெட் வந்து குலாப்ஸ் கொலாப்ஸ் ஆகும். கோல்டு வந்து திரும்பி ஹை ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. தலைவன் பேசுறதை வச்சு தான் கோல்டு வந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு உப்பைக்கு. ஓகேங்களா? அதனால வந்துட்டு நம்ம பொறுத்துன்னு பார்ப்போம். உங்களால் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. கோல்டோட ப்ரைஸ் ஹை ஆகும்போது நமக்கு ப்ராஃபிட் இருக்கும். ஓகேங்களா? இந்திய ரூபாயோட மதிப்பு இப்போ இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம் இருக்குது. ஒப்பந்தம் அப்படி மாதிரி சொல்ல முடியாது. அவங்க ஒப்பந்தத்தையும் அவங்க வந்து மீறி இருக்காங்க. ரெண்டு பேர் ரெண்டு தரப்புலையும் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக இது வந்து இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேங்களா? அதனால இந்த விஷயம் இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு நூற்றம்பது ரூபாயிலேருந்து இரநூத்தி பத்து ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? பார்ப்போம் எவ்வளோ வந்து இறங்குதுன்னு. இன்னும் வந்துட்டு ஒரு மணி நேரத்தில் நமக்கு அப்டேட் கிடச்சிரும்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரம், ஆமாம், ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் ஒன்றே கால் மணி நேரத்தில் வந்து அப்டேட் கிடச்சிரும். அந்த அப்டேட் என்னங்கிறத நம்ம வந்து கமெண்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? சரிங்களா? இன்றைக்கி எல்லாருக்கும் ஹாப்பி தானே? மண்டே எல்லோரும் ஒர்க்குக்கு ரெடியாக இருப்பீங்க. எல்லா வேலையை பாருங்கள் சிறப்பாக. நானும் கிளம்புறேன். நானும் இன்னும் கிளை கிளம்பல. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.